என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த ஞாபக புஸ்தகத்துல எழுதுனதை ஒரு நாளும் மாற்ற முடியாது. ஏன்னா நான் நல்லது செய்துட்டோம்னா அது எழுதி தான் வச்சிருக்கு. ஆனால் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்ட வார்த்தைகளை எப்ப வேணாலும் மாத்தலாம். அதுக்கு தேவனுக்கு இயேசுவுக்கு பவர் உண்டு. அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். அல்லேலூயா. ஆண்டவருக்கு என்ன உண்டு? பவர் உண்டு. அவர் எப்ப வேணா இன்னைக்கு என் பேரை ஜீவ புஸ்தகத்தில் எழுதலாம், நாளைக்கு அவர் அதை கிறுக்கி போடலாம். அதுக்கும் பவர் உண்டுன்னு இந்த வேதாகமம் சொல்லுது. பாத்தீங்கன்னா வெளிப்படுத்தின விசேஷம் மூன்று ஐந்து வாசிங்க பார்க்கலாம். என்ன பண்ண கிறுக்கி போடாமல். அப்ப கிறுக்கி போடவும் யாருக்கு அதிகாரம் உண்டு? தேவனுக்கு ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடவும் அவருக்கு அதிகாரம் உண்டு. ரெண்டாவது வெளிப்படுத்தின விசேஷம் நம்ம இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்துல கடைசியில இருந்து ஒரு நாலு வசனத்துக்கு முன்னாடி வாசிக்க பார்க்கலாம். ஜீவ புஸ்தகத்திலிருந்து பேரை எடுத்து
ஒருவன் இந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் வசனங்களிலிருந்து எதையாகிலும் எடுத்து போட்டால் ஜீவ புஸ்தகத்தில் இருந்தும் பரிசுத்த நகரத்திலிருந்தும் இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்களிருந்தும் அவனுடைய பங்கை தேவன் எடுத்து போடுவார்.
ஆ ஆ ஆ பங்கை தேவன் எடுத்து போடுவார். அப்ப தெளிவா சொல்லியிருக்கு, எவ்வளவு நேரம் முன்னாடி எழுதி வச்சிருந்தாலும் அந்த பங்குகளை தேவனால் திரும்பவும் எடுத்து மாற்ற முடியும். அவன்